நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி நம்ம இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, பாப்பாவுக்கு குட்டி பள்ளியிடத்துல வந்து சத்து மாவு கொடுத்தாங்க. அது எத்தனை கொடுத்துருப்பாங்கன்னு கரெக்டாக சொல்லுங்கள், நான் காமிக்கிறேன். கரெக்டாக சொல்கிறாங்க கமெண்ட்டை வந்து நான் பின் பண்ணி வைப்பேன், லைக்கும் பண்ணுவேன். அதுக்கப்புறம் எத்தனை பேர் இந்த மாதிரி வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் எவ்வளோ பாக்கெட் கொடுத்தாங்கங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தான் சத்து மாவு பாக்கெட்டு எத்தனை இருக்குன்னு கரெக்டாக கண்டுபிடிங்க, பார்க்கலாம். அதே மாதிரி பாப்பாவுக்கு இப்போ வர வர சீட்டை ஓவர் ஆகி போச்சு. சொல்ல பேச்சே கேட்குறதில்ல. அத்தை கிட்ட சொல்லிடுவேன்னா தான் கொஞ்சம் பயப்படுறது, அதாவது உங்ககிட்ட தான். இப்போ பாருங்க, நான் இருமுவேன், எனக்கு உண்மைக்குமே சளி பிடிச்சிருக்கு, அதனால இருமுறேன். இவளை பாருங்களேன், நான் இருமுறதை பார்த்துட்டு அப்படியே இருமுவா.